Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக எச்சரிக்கையான ஒரு நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆன்மீகம் மற்றும் ஜோதிட வியூஸுங்க. ஸோ கண்டிப்பாக வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எதை பற்றி நியூஸ் அப்படிங்கிறத இன்ட்ரோ வந்து கொடுத்துட்றேன். அதாவது வரக்கூடிய ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி மிக மிக முக்கியமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குங்க. அந்த நாள் என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? அந்த நாள் அமாவாசையாக வருதுங்க. அமாவாசை வரக்கூடிய இந்த நாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகமாற்றங்கள் ஏற்படும். அதனால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது போல் தனுசு ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நீங்கள் அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசைங்கிறது ஒரு மாதந்தோறும் வரக்கூடிய ஒரு நாள். இதில் என்ன மாற்றம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு அமாவாசை வரும்போது ஒவ்வொரு மாதிரி கிரகநிலைகள் இருக்கும். அந்த கிரகநிலைகளில் அந்த அமாவாசை வரக்கூடிய நாள் சூரியனும் சந்திரனும் ஒரே இதில் இருக்கும்போது மாற்றமானது ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றம் ஒரு சில நேரம் அமைதியாக இருக்கும், ஒரு சில நேரம் ரொம்ப ஆபத்தாக இருக்கும். அந்த மாதிரி இப்போ வரக்கூடிய அமாவாசையில் அந்த கிரக மாற்றம் வந்து ரொம்ப ஆபத்தாக இருக்குது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஒவ்வொரு மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் டெய்லியும் இந்த அமாவாசைக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் மேச ராசியிலிருந்து விருச்சிக ராசி வரை இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் விருட்சத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு போட போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கான வீடியோ. தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்கள் ராசிக்கு அமாவாசைக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஆனி மாத அமாவாசை என்ன, ஆனி மாத அமாவாசையுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு ஆனி அமாவாசையை பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ முதல்ல ஆனி அமாவாசையை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஆனி அமாவாசையுடைய சிறப்புக்கு அப்புறமா உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிற பலனை வந்து பார்க்கலாம். சூரியன் வந்து மிதுன ராசியில் பிரவேசிக்கக்கூடிய மாதம் தான் ஆனி மாதம். அந்த வகையில் இந்த வெள்ளிக்கிழமை ஐந்தாம் தேதி ஆனி மாத அமாவாசையானது பிறக்குது. மேலும் இந்த தினத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் அதனால் ஏற்படக்கூடிய பலன் என்ன என்பதையும் தான் இந்த வீடியோவில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய பலன்களை பார்க்க போகிறோம். ஆனி மாத அமாவாசை தினமான அன்றைய நாள் காலையில் எழுந்து குளித்து விட்டுருங்க. அப்புறம் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரைக்கு வேதியர்களை கொண்டு மறைந்த உங்கள் முன்னோர்கள் உறவினர்களுக்கு திதி தர்ப்பணம் தர வேண்டும். அப்புறம் அதுக்கப்புறம் வீட்டுடைய பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டும். பின்பு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய மறைந்த முன்னோர்களுடைய படத்திற்கு பூக்கள் வைத்து தூபங்கள் கொளுத்தி அவங்கள வீட்லையும் வணங்க வேண்டும். இப்போ நிறைய பேருக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர இயலாமல் இருக்குது. அப்படி இருக்கிறவங்களாம் அதே தினத்தில் உங்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கணும். அப்படி வைத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு உண்டாகும். ஸோ அதனால் அந்த மாதிரி முன்னோர்களுக்கு வழிபாடு வந்து செய்யலாம். ஆனி அமாவாசை தினத்தில் மெயினாக திருஷ்டி பூசணிக்காய் அல்லது எலுமிச்சைப்பழம் வாங்கி அதன் மீது கற்பூரம் கொளுத்தி உங்கள் தொழில் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து அதற்குரிய பூசணிக்காயை உடைத்து எலுமிச்சம்பழத்தை நசுக்கி திருஷ்டி கூட இந்த அமாவாசை நாளில் கழித்துடலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசையில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பூஜை பலகாரங்கள்லாம் செய்தீங்கன்னா, அதாவது பூஜை பலகாரங்கள் செய்து நாலு பேருக்கு தானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பலன்கள் அளவற்றது கிடைக்கும். ஆனி மாதம் இறை வழிபாடு மேற்கொள்ளத்தக்க ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் தந்து நமது முன்னோர்களை வழிபட்டால் குடும்பத்தில் சுபிட்சமானது பெருகும். அது மட்டும் இல்லாமல் முன்னோர்களை வழிபாடு செய்யறதுனால உங்களுக்கு திருமண காலதாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கு விரைவில் திருமணமானது நடக்கும். வீண் பண விரயம் ஏற்படுவதெல்லாம் வந்து நீங்கும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி செய்கிறவர்களுக்கு வெற்றி பெறும். ஏகாரிய தடைகள் இருக்கிறவங்களுக்கு ஏகாரிய தடைகள் வந்து நீங்கும். ஸோ இதெல்லாம் ஒரு நம்பிக்கையோட அடிப்படையில் சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆனி அமாவாசையில் வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ஆனி அமாவாசையுடைய சிறப்புக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, ஆனி அமாவாசையில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு தர்ப்பணம் கொடுத்த பலனை வந்து நாம் பெற முடியுமா? அது என்ன பனிரெண்டு ஆண்டுகளுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதாவது இந்த ஆனி அமாவாசை தேவர்களுடைய காலை பொழுதுல வரக்கூடிய கடைசி அமாவாசை. இந்த கடைசி அமாவாசையப்ப நாம் பண்ணக்கூடிய திதி தர்ப்பணம் ஒரு டைம் பண்ணுறது பன்னிரெண்டு ஆண்டுகள் பண்ணதுக்கான பலனை வந்து பெற்றுத்தருமா. அதனால தான் இந்த ஆனி அமாவாசை ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. ஸோ இவ்வளோ நேரம் ஆனி அமாவாசையோடைய சிறப்பை பார்த்துட்டோம். இப்போ ஆனி அமாவாசைக்கு அப்புறமா தனுசு ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து எப்படி மாறப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க ஃபஸ்ட்டே சொன்னது போல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசைக்கு பிறகு நேரத்தை அருமை தெரிந்து நீங்கள் செயல்பட வேண்டும். நேரத்தோட அருமை தெரியாமல் எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செயல்படக்கூடாது. இந்த டைம் உங்களுக்கு யோசனைகளை அலுவலகத்திலையும் குடும்பத்திலையும் நிறைய சொல்லுவாங்க.
அவங்க சொல்கிறத கேட்டு மதித்து நடக்கணும். உங்களுடைய மேலான யோசனைகள் கூட அவங்கக்கிட்ட சொல்லுங்கள். அவங்களும் சொல்லட்டும், நீங்களும் சொல்லுங்கள். உங்களுடைய சொன்ன வாக்கை காப்பாற்ற முடியாமல் தவித்த நிலை மாறப்போகுது. அப்போ நான் இப்போ வாக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா தயவு செய்து கொடுக்க வேண்டாம். ஆல்ரெடி கொடுத்ததையே இப்போ காப்பாற்றுறது இப்போ தான் முடியும். திரும்ப கொடுத்து கஷ்டப்பட வேண்டாம். அதனால் வாக்கை வந்து தயவு செய்து கொடுக்க வேண்டாம். அப்புறம் உங்களுக்கு தைரியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசைக்கு பிறகு பிரகாசமாக பிறக்கும். எனவே எந்த முடிவையும் சற்றென்று முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல விஷயங்களை தள்ளி போட வேண்டாம். நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நல்லதாக நடக்கும் அப்படின்ட்டு நம்புங்க. வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் போன்ற விஷயங்களில் அவசரம் வேண்டாம். அதெல்லாம் அவசரம் காட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் அதிலலாம் அவசரம் தயவு செய்து காட்ட வேண்டாம். அப்புறம் தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. லாபகரமான முதலீடுகள்லாம் செய்கிறதா இருந்தால் செய்யலாம். சிலர் நீங்கள் வெளிநாடு பயணங்கள் செய்கிறது கூட சாத்தியமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய மனக்கவலை கொஞ்சம் ஏற்படும். அந்த மனக்கவலையை குறைக்க தியானம் போன்றவற்றை செய்யணும். முயற்சிகள் செய்கிறதுல கூட தடை ஏற்படும். அதனால் புதிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். எதிலும் எச்சரிக்கையோடு இருக்கணும். அது ரொம்ப அவசியம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உடனிருப்பவர்களோட சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களும் உடனிருப்பவர்களோடு கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் கலைத்துறையில் இல்லாமல் இருந்து உங்கள் கூட கலைத்துறையில் இருக்கிறவங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்டையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைம் அமாவாசைக்கு பிறகு வாக்குவாதம் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை வரும். இந்த டைம் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா வாக்குவாதத்தை தவிர்க்கிறது. வாக்குவாதம் பண்ணி ஜெயிக்கிறதை விட வாக்குவாதத்தை தவிர்த்து சாதுரியமாக எல்லாத்தையும் கையாள்வது தான் உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா தான் வரவேண்டிய பணம்லாம் உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் பணிகளில் பல குறுக்கீடுகள் வந்தாலும் அதை சாமர்த்தியமாக சமாளித்து வெற்றி காண்பீங்க. அதனால் என்ன இது வந்தாலும் அதை நினச்சி கவலை மட்டும் பட்டுறாதீங்க. அதனால் மனக்கவலை தான் ஏற்படும். அதனால் மனக்கவலையை தூக்கி போட்டுட்டு உங்களால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. அப்புறம் நீண்ட நாட்களாக வரவேண்டிய இருந்த பணம்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். அறிவு திறமை உங்களுக்கு வெளிப்படும். உங்கள் வார்த்தைக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு மதிப்பு உண்டாகும். அடுத்தவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். எனவே நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. வேலையிலையும் சரி தொழிலையும் சரி நீங்கள் அவசரப்பட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு உதவு போய் அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியலாம். அதனால் மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யுங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்ற இறக்கமான நாட்கள் தான் உங்களுக்கு இருக்கும். இந்த ஏற்ற இறக்கமான நாட்களை பேலன்ஸ் பண்ணுவதற்கு தனுசு ராசிக்காரங்க நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் ஒன்று இருக்குது. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நீங்கள் சிவனை வழிபட்டு வலம் வரணும். இந்த ஒரு பரிகாரம் செய்து வரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து குறையும். அதனால் நீங்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த பரிகாரத்தை மட்டும் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு அமாவாசைக்கு பிறகு நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் உங்கள் ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த ஒரு இதை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்படின்னான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்படின்னான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.